வணக்கம். உங்கள் ராஜா வழக்கறிஞர், கோவையிலிருந்து. இன்றைக்கு என்ன பதிவு என்றால், நான் வாசித்த புத்தகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நான் வாசித்த அந்த புத்தகங்களை பற்றி ஒரு ஷார்ட்டாக, ரொம்ப சின்னதாக ஒரு சின்ன அனுபவங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா, ஏன் வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு புத்தகத்தை நான் வாசித்திருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து ஆர் அபிலாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இது எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப கம்மியான ஒரு 150 பக்கம் தான் எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த புத்தகத்தை பொறுத்தளவில் என்னென்னா, பொதுவான வாசிப்பு, இலக்கியம் சார்ந்த வாசிப்பு, தத்துவம் சார்ந்த வாசிப்பு, உளவியல் சார்ந்த வாசிப்புன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 5 வகையாக பிரித்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் அது இந்த 5 ஒரு தலைப்புகள் எழுதிட்டு திருப்பி வந்து இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்கான, அதாவது பொதுவான வாசிப்புக்கான கட்டளைகள்னு சொல்லிட்டு ஒரு 8 பாயிண்ட்களை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிலது மட்டும் நான் சொல்ல போகிறேன். அதில் வந்து பரிந்துரை பட்டியலை கண்டிப்பாக பின்பற்றாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பரிந்துரை பட்டியலில் மற்றவங்க லீவ் கொடுத்துருப்பாங்க அந்த புத்தகத்தை பற்றி, அப்படி நீங்கள் அதைய வந்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் படிக்கிற பழக்கம் வந்து தினம் படிக்கிற பழக்கம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எழுத்தாளர். அப்புறம் தனிமை வாசிக்கிறது வந்து தனிமையில் வாசிக்கிற போது அது அந்த வாசிப்பு பழக்கம் அப்படியே இருக்கும். அப்புறம் பிடிக்காத புத்தகத்தை படிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இதில் ஏகப்பட்டது சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இந்த புத்தகம். வாய்ப்பு கிடச்சா வாங்கி படிங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கும் என்னென்னா எப்படி படிக்கணும்னு வாசிக்கணும்னு அந்த தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல புத்தகமாக இருக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் இந்த கண்காட்சியெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே புத்தகங்களை தேர்வு செய்வது எப்படி, எந்த வகையில் அப்படின்னு சொல்லியும் இதில் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து நாவலாக இருக்கட்டும், புத்தகங்களாக இருக்கட்டும், இலக்கியங்கள், இந்த மாதிரி தத்துவம், அரசியல், உளவியல், இந்த மாதிரி நம்ம தேர்வு செய்யப்படும் போது அது கதைகளாகவா, கட்டுரைகளாகவா, இலக்கியங்களாகவான்னு நம்ம அதை வாசித்து அதிலிருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்போது நம்ம அந்த மாதிரியான அது சார்ந்த புத்தகங்களை நம்ம வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிற. அப்படி மெயினாக இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து எழுத்தாளர்கள் ஐயா ஜெயகாந்தனாக இருக்கட்டும், ஐயா அசோகமித்திரன், ஐயா எஸ்ஆர், ஐயா கீரா, இந்த மாதிரி ஐயா ஜெகமோகன், இவங்களுடைய கல்கி, சுஜாதா, இவங்க இந்த மாதிரி எழுத்தாளர்களை வச்சு ஒரு புத்தகத்தை தேர்வு செஞ்சு நீங்கள் படிக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால், அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அவங்க எழுத்துக்களை நீங்கள் ரசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் அப்படி தேர்வு செஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வாசிக்கும்போது நான் பொதுவாக என்ன பண்ணுவேன்னா, இதில் வந்து எதையே முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் வாசிக்க கட்டளை ஒன்றுன்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா, அதில் நான் வந்து அதுதான் இதில் அவர் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதைத்தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ எனக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 புத்தகம் குறைச்சது 100 புத்தகத்துக்கான பட்டியல் என்கிட்ட இருக்கும். எப்போதுமே எதுலேயோ ஒரு இதில் பார்த்தேன்னா அதை எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிருவேன். அது அப்புறம் கண்காட்சி, புத்தக கண்காட்சியோ எங்கேயோ போகும்போது அதை நான் வாங்குவேன். அதை அப்படி பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு புத்தகத்தை பாருங்கள், அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தேர்வு செய்து வாசித்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி நீங்கள் இப்படி வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் உங்களுக்கே ஒரு பரிந்துரைக்கு கூடிய அளவுக்கு அந்த நுட்பமான அறிவு வந்துடும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கா. அப்படி அதில் நம்ம சில இடங்களில் வந்து இன்னும் சில வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஒரு சில பேர் வச்சுப்பாங்க, என்கிட்ட வந்து எப்போதுமே ஒரு 100 புக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமை பத்துவாங்க அப்படின்னு சொல்லி அது நமக்கு சொன்ன மாதிரியே இருந்தது. என்னென்னா அவங்க அவங்களுக்கு ஒரு பார்வை, ஒரு கருத்து இருக்கும். அவர் கருத்தை இந்த புத்தக வாயிலாக சொல்கிறாங்க. நம்ம எப்படி நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணலாம். அந்த வகையில் அந்த புத்தகம் ரொம்ப அருமையாக இருக்குது. வாய்ப்பு கிடச்சுன்னா வாசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.